இப்போ நம்ம போக போகிறது ஜோம்பி மோடு. ஜோம்பிகள் இருக்குமே. நம்ம ஜோம்பி எதுக்காக தான் நம்ம நெருப்பு பைக் இருக்கே, நெருப்பு பைக்கை வச்சு போகலாம். ரிஜ்வானே
ரில்வான்,
லோடிங் ஆக மாட்டேங்குது. அம்மா சொல்லுங்கம்மா.
இப்போ இப்படி ஜாம்பி பார்த்து போட்டு அப்புறம் நைட் நேரம் அங்கிட்டு ஒருத்தவங்க ஓடினாங்க, இங்கிட்டு ஒருத்தவங்க ஓடினாங்கன்னு சொல்லுவியா?
இல்லைம்மா,
பார்க்குறது எதுக்கு பேய் இதாக பார்த்துட்டு இருக்கிறீங்க?
பேயை பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமா இருக்கும்மா. பேய் கூட ஃபைட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியாக்கே?
ம்,
அதேங்கப்பா என்னம்மா ஃபைட் பண்ணுது?
வேணா பாருங்க, இதில் நான் ஃபைட் பண்ணி காமிக்கிறேன் பேய்கிட்ட.
நான் பார்க்குறேன். நைட்டு ஏதாவது அது வந்துச்சு இது வந்துச்சுன்னு சொல்லிப்பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்புறம்.
ம், கிராஸ் ஆகி போகிறாங்க, நிற்கிறாங்க.
நெருப்பு பைக் எடுத்தாச்சு. நீ ஜோம்பியை நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிடுறது தான் வேலை.
நைட்டு ஓதும்போது என்ன வந்துச்சுன்னு சொன்னா?
போய் சைத்தான்.
சைத்தான் வந்துச்சா?
ம், பார்த்தேன்,
பார்த்துட்டியா? எப்படி இருந்துச்சு?
கருப்பாக இருந்துச்சு.
கருப்பாக இருந்துச்சா? இப்படி ஜாம்பி பார்த்தா கருப்பாக மட்டும் இல்லை, சிகப்பாக கூட பார்க்கலாம்.
ஜோம்பியை வந்து என்னை அட்டாக் பண்ணுது. ஜோம்பியை பாருங்க, எல்லாரும் ஜோம்பியை பாருங்க.
ம்,
இது ஜோம்பியோட வேர்ல்டு. அதுக்குள்ளே நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. இதுதான் ஜோம்பி, நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஜோம்பின்னு சொல்கிறது கூடி வெக்கமாக இல்லை. என்கிட்ட அதுக்குள்ளே டக்குன்னு வந்து அடி வாங்கிடுச்சு. அது மேலே விட்டு ஏற்றிடுவேன். எப்படி இருக்கு இங்கே பாருங்க, எப்படி பறக்குதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் ஜோம்பியோட வேர்ல்டு. இதுக்குள்ளே விட்டு அதோட குண்டியில நெருப்பு வர வைக்கணும்.
சேட்டடா.
விட மாட்டேன்டா, வாங்கடா. உங்க ஒருத்தனை கூடி விட மாட்டேன், சுட்டு தள்ளுவேன். வா, கால் ஆசீர்வாதம்லாம் வதிக்க மாட்டேன், ஓடி போயிரு. இந்தா இந்தா, இன்னொரு ஜோம்பி என்னை துரத்துறான், அவனை நான் சும்மா விட மாட்டேன். வா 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 வா.
இந்த பக்கத்தில் ஒரு சாமி வந்துருச்சு, போயிட்டு வந்துருச்சு.
எங்க போச்சு இந்த ஜோம்பியை காணோம். சுட்டு போட்டாச்சு குண்டிலேயே. அடுத்த ஜோம்பிக்கு போவோம். டபக்கு டும் டும் டபக்கு டும்பு டும்பு டப டம்ப டப டும். சுட்டு போட்டாச்சு இதையும்.
செம்ம மோசமா.
நீ விளையாண்டதுதான் உனக்கு கரும்பு தெரியும்.
நான் விளையாடுறேன்.
நான் தரமாட்டேன். இதெல்லாம் ஜோம்பின்னு சொல்றது கூட வெக்கம் இல்லை. என்கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம் வைக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன, இதெல்லாம் ஜோம்பின்னு சொல்றது கூட தகுதி இல்லாதது. ஆனால் அந்த நிஜத்தில் வந்துச்சுன்னா நம்ம மாட்டிப்போம். இந்த கேம் தான், அதனால தான் தப்பிச்சுட்டு இருக்கோம்.
மோசம் இருக்கா? எனக்கு கோவம் வருது.
கோவம் தான் வந்துட்டு போகுது எனக்கு. ஐயோ மாட்டிக்கப்ப, ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ, கரண்ட் ஆரம்பிச்சிருச்சு. ஓடிப்போடா ஓடிப்போடா ஓடிப்போடா.
குடிச்சிட்டாங்களா? சண்டை போடாத கூட, சண்டை போடாத நீ என்ன?
ஏய் சுட்டு போட்டேன்.
அம்மா தில்லா வேலம்மா சுத்தமா.
அவனுக்கு கொஞ்சம் சக்கரை போட்டு.
எப்படி இருக்கு என்று கூறவும். இந்த விளையாட்டு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஏத்தலாம்.
அம்மா அம்மா என்னடா இப்படி பண்ணாமா? எந்தெந்த கார் பட்டு எந்தெந்த பைக் வரும்னு அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணலாமா? என்ன எல்லாம் இதாக ஏறிடுச்சு.
வாங்க ஜோம்பிகளா, அட்டாக் பண்ணுங்க. நீ அட்டாக் பண்ணி நீங்கள் தான் செத்து போவீங்க. எனக்கு கவலையே இல்லை. வா வா, காலை வந்து விழுகிற, காலை வந்து விழுக முடியாது.
வாடா என்ன விளக்கென்ன, நீ செத்தா எனக்கு என்ன?
கப்பல், நம்ம தப்பிச்சு போகிறதுக்கு கப்பல் தான் ஒரு வழி இருக்கு. நம்ம அந்த கப்பலுக்கு போயிடுவோம். ஜோம்பி வாழ்கிட்ட வந்து தப்பிச்சிடலாம். அதில் போய் லம் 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 லம். நம்ம ஜோம்பி கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா இந்த கடலுக்குள்ளே போய் தான் ஆகணும். கடலுக்குள்ளே மாட்டினாலும் பரவாயில்ல, இந்த ஜோம்பி கிட்ட இருந்து தப்பிச்சிடணும். இப்படியே கடலுக்குள்ளே போய் இப்படி நின்று இப்படி இறங்கி இப்படி போய் இப்படி வெளியே வந்து
எப்படி நீச்சல் அடிச்சுட்டே
அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு போயிடணும்.
அம்மா நல்லா இருக்கு.
யார்?